நித்தமும் மேடையில் இவருக்கு ஒரு ஆசனம், இளைஞர்களின் இதயத்திலோ இவருக்கு ஒரு சிம்மாசனம் என்ற வரிகளுக்கு சொந்தக்காரர். சுற்றுப்பயணம் முடிந்து இவர் தற்போது அறைக்கு திரும்பியுள்ள நிலையில் அவரிடம் சில கேள்விகளை முன்வைப்போம். வணக்கம். இன்னைக்கு காலையிலேருந்து உங்களுடைய பிரச்சாரம் வந்து தொடர்ந்து பல்வேறு பகுதிகளிலையும் 6 தொகுதிகளிலையும் பல்வேறு இடங்களிலும் இருந்தது. இவ்வளோ பேசக்கூடிய நீங்கள் ஏன் தேர்தல் களத்தில் போட்டியிடலை? தேர்தல் களங்களுக்கு ஒவ்வொரு களங்களுக்கும் நீங்கள் மையமாக இருக்கீங்க, நீங்கள் ஏன் தேர்தலில் போட்டியிடலை?
என்னுடைய பாத்திரம் இதுதான். நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினராகி ஒரு சிமிழுக்குள் என்னால் அடங்கி இருக்க முடியாது. என்னுடைய இயல்புக்கு மனு வாங்குவதும் பிடிக்காது, மனு கொடுப்பதும் பிடிக்காது. ஆகவே அதை நான் இயல்பாகவே விரும்பலை. என்னுடைய பன்முகத்தன்மை அதனால் பாழ்பட்டு போயிடும். எம்எல்ஏ என்கிற அந்த பதவி, எம்பி என்கிற பதவியை விட நாஞ்சில் சம்பத் என்கிற அந்த சொல்லுக்கு இருக்கிற மரியாதை எம்எல்ஏ எம்பி ஆனால் அதற்கு ஆபத்து வந்து விடுமோ என்று நான் அஞ்சுகிறேன்.
பாரதிய ஜனதா சேர்ந்த மந்திரி, மத்திய மந்திரி எல்லாருமே முதலமைச்சரை சந்திக்க முடியல குற்றச்சாட்டை வந்து கடந்த ஒரு மாதமாக எல்லா மந்திரியும் சொல்லிட்டு இருக்காங்க. வெங்கையா நாயுடு தவிர மிச்சம் எல்லா மந்திரியுமே சொல்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்?
வெங்கையா நாயுடு தான் அந்த கட்சியினுடைய சீனியர் லீடர். அவர் அப்படி ஒன்றும் இல்லையே, எப்போது சந்திக்கணும்னு கேட்டாலும் சந்திச்சிடலான்னு அவரே ஒரு சான்றிதழ் தந்து போனதற்கு பிறகு பீஸ் போன கோயில்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல விரும்பவில்லை.
இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியுடைய முதல்வர் வேட்பாளர்னு அறிவிக்கப்பட்டிருக்க அன்புமணி ராமதாஸ் ஒரு கூட்டத்தில் பேசும்பொழுது, தமிழக முதலமைச்சர் கலந்துக்கிற கூட்டங்களில் வந்து ரெண்டு பேர் 3 பேர் இறந்து போயிடுறாங்க அங்கங்கே. இவங்க வழக்கமாகவே வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக தான் அரசாங்கத்தை நடத்துனாங்க. இந்த தேர்தல் பிரச்சாரத்தை அது மூலம் பண்ணியிருக்கலாமேங்கிற ஒரு குற்றச்சாட்டை அவர் முன் வச்சிருக்காரு.
ஒரு சித்ரா பௌர்ணமி அன்றைக்கு மாமல்லபுரத்தில் இருக்கிற புகழ்பெற்ற வைணவ திருத்தலத்தின் உச்சியில வன்னியர் சங்க கொடியை ஏற்றி வடபுலத்திலிருந்து வந்த ஒரு டிரைவர் உட்கார்ந்த நிலையிலேயே அவர் மீது ஆசிட் பல்புகளை வீசி 4 மாவட்டங்களில் இடம் விட்டு இடம்பெயர முடியாத அளவுக்கு மக்களினுடைய ஸ்திரத்தன்மையை, மாமூல் வாழ்க்கையை பாதிக்கச் செய்த இந்த மரம் வெட்டி தம்பிரான்கள் இதோபதேசம் செய்வதை நிறுத்திக் கொள்வது நல்லது. அம்மாவினுடைய பொதுக்கூட்டம் கேட்கப் போன இடத்தில் அந்த வெயிலில் வெந்து மடிவதற்கு நான் கூட தயாராக இருக்கிறேன்.
வேட்பாளர் பட்டியல் அறிவித்த மறுநாளே சொல்கிறாங்க முதலமைச்சர் சந்திக்க முடியலன்னு மத்திய அமைச்சர் எல்லா அமைச்சரும் ஒரே வரை கோரஸாக சொல்கிறாங்க.
சந்திக்க முடியவில்லைன்னு தமிழிசையும் சொல்லுகிறார். அவருடைய புதல்வர் திருமணத்திற்கு அம்மாவிட்ட டைம் கேட்டார். அவருடைய கணவரோடு சென்று, மணமகனோடு சென்று அம்மாவை சந்தித்து மணமகனுக்கு வாழ்த்து பெற்றார். அதனால் தேர்தல் காலத்தில் அரசாங்கத்தை எதிர்ப்பதற்கு அவர்களுக்கு ஏதாவது ஒன்று தேவைப்படுகிறது. ஆகவே ஏந்துவதற்கு ஆயுதமும் எய்வதற்கு அம்புகளும் இல்லாத கூட்டம் என்ற கூட்டம், அதை நாங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளவே இல்லை. இல்லாத கட்சியை பற்றி நீங்களும் நானும் விவாதித்து கொண்டிருப்பதே தேவையற்றது என்று நான் கருதுகிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே முதலமைச்சர் வேட்பாளர் எல்லா கட்சியும் அறிவிச்சு வராங்க. அது ஒரு புது ட்ரெண்டு உருவாகியிருக்கு Tamil Nadu டில். இது எப்படி பார்க்குறீங்க?
இது ட்ரெண்ட் இல்லை, இது நோய். இது மனநோயினுடைய தொடக்கம். வெயில் அதற்கு காரணமாக இருக்குமோன்னு எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்கிறது.
நீங்கள் பல்வேறு இடங்கள், அதாவது பட்டி தொட்டியில் ஆரம்பித்து நகரங்கள் உள்பட அனைத்து பகுதியிலுமே வந்து உங்களுடைய களமாடி வாரீங்க. இந்த தேர்தல் முடிவு எப்படி இருக்கும்?
மக்கள் திலகம் எம்ஜிஆரின் மறைவிற்கு பிறகு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆட்சி மாறி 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 வந்திருக்கிறது. அந்த நிலை மாறி மீண்டும் AIADMK ஆட்சி என்று எம்ஜிஆர் தொடங்கி வைத்த அந்த சரித்திர சாதனையை அம்மா நிறைவேற்றப் போகிறார்.
இந்த வாரம் தலைவர்களின் வரிசையில் அதிமுகவின் நட்சத்திர பேச்சாளர் நாவுக்கரசர் திரு நாஞ்சில் சம்பத் அவர்களிடம் ஒரு கலந்துரையாடல் நடத்தினோம். மீண்டும் அடுத்த வாரம் மேலும் ஒரு தலைவரிடம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது VM Subbaiah.